வணக்கம். வாங்க, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான சாஃப்டான ரவையை வச்சு ஒரு கொழுக்கட்டை. அரிசி மாவில் தான் கொழுக்கட்டை செய்வோம். கண்டிப்பாக ரவை வச்சு செஞ்சு பாருங்கள், அட்டகாசமான சுவையில் இருக்கும். புதுசாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்தபடியாக அதே அளவு எள்ளு பாசிப்பருப்பு சேர்க்கும்போது கொழுக்கட்டை செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஒரு வாசனை வந்தால் போதும், ரொம்ப வறுக்க தேவையில்ல. எள்ளு பொரிஞ்ச உடனே அதையும் ஒரு பிளேட்டுக்கு அதே பிளேட்லேயே மாற்றி வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு தேங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான். அதையும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதையும் ஒரு பாத்திரத்துக்கு அதே பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு கப்பு வந்து ரவை எடுத்திருக்கேன். அந்த ரவையை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வாசனை வர வரைக்கும் வருங்க. எல்லாமே அடுப்பு வந்து ஸ்லோவாக வச்சுக்கோங்க. கலர் மட்டும் மாறணும். கொஞ்சமாக லைட்டாக, ரொம்ப தீயை விட்டுறாதீங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது வறுக்கும் போதே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவலும் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, பச்சை அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நீங்கள் இடியாப்ப மாவு இல்லை நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது இல்லைன்னா கடையில் வாங்கினா பச்சை அரிசி மாவு இருந்தால் கூட பரவாயில்ல. எல்லாத்தையும் நல்லா வறுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வெள்ளை பாகு காய்ச்சலாம் வாங்க. பாகு கிடையாது, வெல்லத்தை கரைச்சி எடுக்க போகிறோம், அவ்வளோதான். ஒரு கப்பு வெல்லம் கரெக்டாக இருக்கும். ஸ்வீட் கரெக்டாக இருந்துச்சு. நல்லா ஒரு கலர் இருக்கிற வெல்லமாக வாங்கிக்கோங்க. கலராக இருக்கிற வெல்லம் தான் வாங்கினா தான் இந்த மாதிரி கொழுக்கட்டைக்கெல்லாம் நல்லாயிருக்கும். கொழுக்கட்டை செய்யும்போது 2 கப்பு தண்ணி வச்சு நல்லா கொதிக்க விட்டு வடிகட்டிக்கோங்க. நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா? இந்த டைமில் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்சிருந்த பொருட்களெல்லாம் மிக்ஸ் பண்ணி அடுப்பு லோவில் வச்சு சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. கலந்து விட்டுங்க, கட்டி பிடிக்காமல் கிளறுங்க. அடுப்பை வந்து லோவ்லேயே தான் இருக்கணும். அதாவது ஸ்லோவாக வச்சுக்கோங்க, ரொம்ப மீடியம்லேயே வச்சுக்கோங்க. வேகமாக வச்சிங்கன்னா சீக்கிரமாக தீஞ்சு போயிடும். இப்போது ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கோங்க. பேலன்ஸுக்கு அப்போ தான் வந்து ஸ்வீட் வந்து நல்லா கரெக்டான ஒரு பேலன்ஸாக இருக்கும். இப்போ அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷம் திரும்பி ஓப்பன் பண்ணிக்கோங்க. திரும்பி கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. நல்லா ஆறி வரட்டும். இப்போ நான் மூடி வச்சு ஆற வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ நல்லா கையில் வந்து எண்ணெயோ தண்ணியோ தொட்டு இந்த மாதிரி ஷேப்பில் நம்ம உருட்டி இட்லி பாத்திரத்தில் அவிக்க வேண்டியதுதான். நீங்கள் ரவுண்டாகவும் செஞ்சுக்கலாம், அதாவது உருண்டையாகவும் செஞ்சுக்கலாம், இந்த மாதிரி பிடிச்சும் வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பு பிடிக்குதோ அந்த ஷேப் செஞ்சுக்கோங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் நான் இந்த மாதிரி ஸ்டாண்ட் போட்டிருக்கேன். நான் வந்து இடியாப்பம் புழியதில் வச்சதால் கொஞ்சம் ஹைட்டாக இருக்கட்டும்னு வச்சுருக்கேன். இப்போ ஒரு 5 நிமிஷம் மட்டும் போதுங்க. சூப்பராக நம்மளுடைய கொழுக்கட்டைகள் தயார். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.